ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு பிரசிடென்ஷியல் எலெக்ஷன், அந்த ஒரு ரிசல்ட்டுக்காக இந்த உலகமே வந்து வெயிட் பண்ணுச்சு. அண்ட் அந்த ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த உலகத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கு பிறகு நம்ம ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக ஆனதுக்கப்புறமா உலகத்தில் நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அது அந்த அடிப்படையில் ஜெர்மனியில் என்னென்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற சில முக்கியமான ஆஸ்பெக்ட்ஸ் பார்க்கலாம். நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கிடையாது, ஆனால் நம்மள மாதிரி நபர்கள் நிறைய பேர் வந்து இந்தியாவில இருந்தோ சரி இல்லை வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் 2025 ஆர் 2024லேயே கூட வந்து ஜெர்மனி வர போகிறீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு முக்கியமாக தெரிந்திருக்கணும். நான் இங்கே இருக்கேன் அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷன் வச்சு நான் உங்ககிட்ட நான் ஷேர் செய்ய போகிறேன். என்னுடைய பேர் Aishwarya Rengan அண்ட் இந்த சேனலில் எனக்கு தெரிஞ்ச நிறைய முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் செய்து கொண்டு வருகிறேன். So if you like this content மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் செய்துக்கோங்க. 24 வந்து எஸ்பெஷலி ஆஃப்டர் கோவிட்லேருந்தே வந்து ஜெர்மனியோட நிலைமை அவ்வளோவா சரியில்லை. அண்ட் கோவிடுக்கு பிறகு வந்து ரிசெஷன் ஃபேஸ் பண்ணிச்சு பல வருடங்களுக்கு பிறகு. ஆனால் இந்த யுக்ரைன் ரஷ்யா வாருக்கு பிறகு ஜெர்மனியோட நிலைமை வந்து படிப்படியாக நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணி கொண்டு தான் இருந்தது. 2024ல் மேஜராக என்னென்ன ரீசன்ஸ்னால ப்ராப்ளம் வந்துச்சு ஜெர்மனியில் அப்படின்னா, ஹைலி ஸ்கில்டு லேபர்ஸோடைய ஷார்ட்டேஜ் அதிகரித்து கொண்டே இருந்தது அப்படின்றதும், சைனாவுடைய கார் மேனுஃபேக்சரிங்க்கு பயங்கரமாக இங்கே வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனாலையும், இந்த இவி மார்க்கெட்டில் வந்து சைனாக்கு ஒப்பிட்டு இவங்களால வந்து கம்பீட் பண்ண முடியல அப்படின்றதும் சில மேஜரான முக்கியமான ரீசன்ஸாக இருந்துச்சு. அண்ட் இவங்களுக்கு டிமாண்டும் அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லை. ஸோ இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும் பொழுது ஆல்ரெடி இன்டர்னலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் நோக்கி தான் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா பாலிசி மாற்றங்கள் என்ன மாதிரிலாம் இருக்கும், அதனால அந்தந்த கண்ட்ரீஸுக்கு இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் யாராக இருந்தாலும் இந்தியாவுக்கும் சரி சைனாக்கும் சரி ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கு யூரோப்பு எல்லா கண்ட்ரீஸுக்குமே என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருந்தாங்க. இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து அடுத்த நாளே ட்ரம்ப் தான் பிரசிடென்ட் அப்படின்ற அந்த நியூஸ் வந்ததுக்கு பிறகு அடுத்த நாளே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜெர்மன் கவர்மெண்ட் வந்து ஒரு கோயிலிஷன் கவர்மெண்ட்டாக இருந்துச்சு. 3 பார்ட்டிகள் வந்து இணைந்து ஒரு கோயிலிஷன் கவர்மெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் அந்த கவர்மெண்ட் அடுத்த நாளே கொலாப்ஸ் ஆகிருச்சு. இப்போ இவங்க என்ன வந்து ரொம்ப நாளாக ஜெர்மனியோடைய பொலிட்டிக்கல் சினாரியோ வந்து ரொம்ப ரொம்ப அன்ஸ்டேபிளாக தான் இருந்துச்சு. பட் இம்மீடியட்டாக ஒரு யூஎஸ் எலெக்ஷனுக்கு பிறகு ஒருத்தங்களுடைய கவர்மெண்ட் கொலாப்ஸ் ஆகி இப்போ ஃபெப்ரவரி மாதம் 2025ல் வந்து அவங்களுக்கு இன்னொரு டெம்பரரி எலெக்ஷன் வந்து நடக்க இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதிரி அடுத்தடுத்து சில மேஜரான மாற்றங்கள் வருவதனால ஜெர்மனியில் என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு நிறைய பேர் ஸ்பெகுலேட் பண்ணுறாங்க. ஜெர்மனிக்கும் யூஎஸுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப் இது நாள் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னு நமக்கு ஓரளவுக்கு புரிந்தால், இப்போ இருக்கக்கூடிய செகண்ட் டேர்ம் ஆஃப் ட்ரம்ப்புக்கு வந்து நமக்கு யூரோப்புக்கும் சரி ஜெர்மனிக்கும் இன் ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன மாதிரி இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு நமக்கு புரியும். ட்ரம்ப்பே வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அன்பிரடிக்டபிளான ஒரு பாலிட்டிஷியன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவருடைய பாலிசிஸ் வந்து ரொம்ப எப்படி எதை வச்சு டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு யாருக்குமே வந்து ஒரு கான்க்ரீட்டான அனாலிசிஸே இருக்காது. ஆனால் எடுக்கக்கூடிய முடிவுகளில் பெரிய இம்பேக்ட் எல்லா நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய வகையில் ரொம்ப நாளாக இருந்துச்சு. இப்போது ஆல்ரெடி ட்ரம்ப்புக்கும் யூஎஸுக்கும் யூரோப்புக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ்னால ரொம்ப அன்ஸ்டேபிளாக தான் இருந்தது. எஸ்பெஷலி இதில் ரொம்ப முக்கியமான ரீசன் வந்து நேட்டோ. நாட்டோடைய ப்ரைமரி கோல் என்ன அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய மெம்பர் கண்ட்ரீஸுக்கு கலெக்டிவான டிஃபென்ஸ் மெத்தட்ஸும் செக்யூரிட்டி பாலிசிஸும் இவங்க வந்து டிவைஸ் பண்ணி ஒரு ஹெல்ப்புக்காக இந்த ஒரு மெம்பர் கண்ட்ரீஸ் இருக்காங்க. இந்த ஒரு அசோசியேஷன்லேயே வந்து இவங்களுடைய ஒப்பீனியனுக்கும் ட்ரம்ப்புக்கும் எப்போதுமே வந்து வித்தியாசங்கள் இருக்கும். அண்ட் இவருடைய ஒப்பீனியன் வந்து அதிகமான பாதிப்புகளை உருவாக்கும் அப்படின்றதுனால இந்த ட்ரம்ப் இல்லாமல் ட்ரம்ப்போடைய முடிவுகள் ஆர் யூஎஸ் உடைய முடிவுகள் என்ன மாதிரி இருந்தாலும் இந்த அசோசியேஷனில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸுக்கு ப்ராப்ளம் வராத மாதிரி ஃப்யூச்சர் ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்றதுக்காக சில பாலிசிஸை வந்து உருவாக்கி கொண்டு இருந்தாங்க. இந்த யுக்ரைன் ரஷ்யாவுடைய போருக்கு இந்த ட்ரம்ப் ஆர் யூஎஸ் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப ஆவலாக வந்து வெயிட் பண்ணுறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூஎஸ் ட்ரம்ப் வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் தான் வந்து பல இதுக்கு முன்னாடியே ப்ரீவியஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இது நாள் வரைக்கும் ஜோ பைடனுடைய சப்போர்ட்னால யுக்ரைனுக்கு நிறைய ஃபினான்ஷியல் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ட்ரம்ப் வந்த உடனே அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து இருக்காது அப்படின்ற ஒரு அச்சத்தினால அடுத்து யாருக்கு பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த அடுத்த பெரிய ப்ராப்ளம் யாருக்கு வரும் அப்படின்னா, யூரோப்புக்குள்ள எப்படி இந்த யுக்ரைனை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே வந்து யோசிப்பாங்க. ஸோ யூரோப்பில் மிகப்பெரிய நாடு, மற்ற நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது யார் அப்படின்னா ஜெர்மனி தான். ஸோ ஆல்ரெடி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயினில் இருக்கக்கூடிய இந்த நாடு இன்னும் தொடர்ந்து யுக்ரைனுக்காக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு வரும்பொழுது நிறைய இன்டர்னல் டிஸ்கஷன்ஸும் வந்துச்சு. அதுதான் முக்கியமான ஒரு காரணம் இவங்களுடைய கோயிலிஷன் கவர்மெண்ட் ஃபெயில் ஆகுவதற்கும் அப்படின்னு இன்னும் ஒரு டிஸ்கஷனில் வந்து சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து இந்த யுக்ரைனுடைய வார்னால லூஸ் ஆனது வந்து ரஷ்யாவும் இல்லை யுக்ரைனும் இல்லை, ஆனால் இந்த யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் தான் தன்னுடைய காசெல்லாம் மற்ற நாடுகளுக்கு கொடுத்துட்டு அண்ட் தன்னுடைய வளத்தையும் வந்து இழந்துட்டு இப்போ அடுத்த சப்போர்ட்டுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்டர்னல் கவர்மெண்ட்டும் வந்து ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்றதுனால இந்த ஒரு வருஷமே வந்து ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. அண்ட் இந்த ஒரு ரீசன்னால தான் இவங்களுடைய கவர்மெண்ட்டும் இந்த வருஷம் வந்து கொலாப்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப் வந்த உடனே தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்ன ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், என்னுடைய நாட்டை நான் வந்து நம்பர் ஒன்னாக ஆக்க போகிறேன் அண்ட் என்னுடைய நாட்டு மக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க போகிறேன், என்னுடைய நாட்டில் உருவாக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்க்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்றது. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து யூஎஸ்குள்ளே வரக்கூடிய எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் அதுக்கு நான் வந்து ஒரு டாரிஃப் விதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லா நாடுகளுக்குமே அந்தந்த வகையில் பெரிய பெரிய பாதிப்பாக இருக்கும் பொழுது ஜெர்மனிக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஜெர்மனி வந்து ஹெவியாக இந்த எக்ஸ்போர்ட்டை டிபெண்ட் பண்ணி தான் வந்து தன்னுடைய ஜிடிபியை வந்து மெயின்டைன் பண்ணுது. அந்த எக்ஸ்போர்ட்டை டிபெண்ட் பண்ணி நிறைய ப்ராஃபிட் அவங்க வந்து சஸ்டெயின் பண்ணி கொண்டு வராங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு டாரிஃப் கொண்டு வந்தால் எவ்வளோ பர்சன்ட்னு தெரியாது. இது ஜெர்மனிக்கு மட்டும் கிடையவும் கிடையாது. இந்த உலகத்தில் வந்து இந்த எல்லா கண்ட்ரீஸுக்கும் வந்து இது ப்ரையாரிட்டைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரூல் கொண்டு வந்தால் டெஃபினட்டாக ஜெர்மனிக்கு அதனால அடி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து ட்ரம்ப் வந்து சஸ்டைனபிலிட்டி கான்செப்டை வந்து அக்செப்டே பண்ணலை. அந்த இவி கான்செப்ட் எல்லாம் வந்து வேஸ்ட் ஆஃப் டைமு, காசு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஜெர்மனியோடைய பிரின்சிபல் படி அபவுட் 50% ஆஃப் அவங்களுடைய எலக்ட்ரிசிட்டியை வந்து அவங்க நேச்சுரல் மெத்தடில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த கோல் அண்ட் மைனிங் எல்லாம் பெருசாக அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அடிப்படையாகவே இவங்களுடைய பிரின்சிபல்ஸில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அண்ட் இவங்க சொல்கிறதுக்கு அவங்க ஆப்போசிட்டாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் இருக்கும்பொழுது எந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் இருக்கும் அப்படின்றது இந்த நாட்டுக்கும் தெரியல. இதெல்லாம் இருக்கும்பொழுது இன்டர்னலாகவே இத்தனை ப்ராப்ளம் இருக்கும் பொழுது இதை எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்து இந்த நாட்டில் போய் கொண்டிருக்கு. இந்த மாதிரி அன்சர்டனான பீரியடை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து EU நாடுகள் எல்லாமே வந்து எப்படி செல்ஃப் ரிலையண்ட்டாக ஆகணும், நம்மளுடைய ப்ராடக்ட்ஸை நமக்கு தேவையானதை எப்படி நம்மளே உற்பத்தி செய்யணும், இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்றதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் ஃப்யூச்சரில் டிபெண்டன்சி அப்படின்றது எவ்வளோ குறையும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். யூஎஸ் வந்து நிறைய பாலிசி மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஜெர்மனிக்குள்ள இன்டர்னல் கவர்மெண்ட்டே வந்து ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த ரஷ்யா அண்ட் யுக்ரைன் போர்னால இந்த ரெண்டு நாடுகளும் வந்து ஃபினான்ஷியலி மற்ற நாடுகளுக்கு எவ்வளோ இம்பேக்டை கொண்டு வந்துச்சுன்னு நம்ம நிறைய ரீசன்ஸ் பார்த்தோம். ஆல்ரெடி வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லிவிங் எப்படி இம்பேக்ட் ஆகியிருக்கு, இந்த போர்னால ஜெர்மனியில் என்ன பாதிப்பு இருக்குன்னு நான் ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவும் நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். இப்போது இந்த மாதிரியே இம்பேக்ட் இருக்கும் பொழுது அடிப்படையாக நம்மள மாதிரி மக்களுக்கு என்னென்ன இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தா தான் இது நமக்கு எவ்வளோ தூரம் ஒரு சினாரியோ என்ன மாற்றங்கள் நமக்கு ஏற்படும் அப்படின்றது நமக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியலாக அன்ஸ்டேபிளாக இருக்கும் பொழுது கடைசியில் அந்த பேர்டன் வந்து நம்மள மாதிரி மக்கள் ஒவ்வொருத்தரும் கேரி பண்ணக்கூடிய வகையில தான் இருக்கும். ஆல்ரெடி காஸ்ட் ஆஃப் லிவிங் அப்படின்றது இந்த யுக்ரைன் வார்னால அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. இது நம்ம நிறைய வீடியோஸாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ தொடர்ந்து அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை தான் இன்னும் ஏற்பட்டு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியுது. செகண்ட், இங்கே ஸ்கில்டு ஜாபுக்கு வந்து அதிகமான ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ரிசெஷன் அப்படின்றதுனால டெம்பரரியாக இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளும் கம்மியாகத்தான் இருக்குது அப்படின்னு நமக்கு பார்த்துருக்கோம். நிறைய பேர் ஜாப் சீக்கர் வீசா மூலியமாக இங்கே வந்தும் பல மாதங்கள் இங்கே தங்கியும் லாங்குவேஜ் தெரிந்துமே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியுது. நிறைய அன்சர்டனிட்டி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வந்து, அதாவது இந்த நாட்டிலேயே வளர்ந்து இருக்கக்கூடிய மக்கள் ஜெர்மன்ஸே வந்து வேற ஒரு நாட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டு வருகிறது. இது ஒரு காமன் ட்ரெண்டு தான். ஆனால் இதனால நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு இந்த ஒரு சூழ்நிலையில வரும் பொழுது டெஃபினட்டாக நிறைய அன்சர்டனிட்டிஸ் இருக்கும். வீடு கிடைக்கக்கூடிய, அதாவது டெய்லி லைஃப்பில் நமக்கு எப்படி இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னா, நார்மலாக வாங்கக்கூடிய சாமானை விட மற்ற எல்லா சாமானும் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும், காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாக இருக்கும், வீடு கொஞ்சம் கிடைக்கக்கூடிய கடினமாக இருக்கும், வேலை கிடைக்கக்கூடியது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணும்பொழுது இப்போ இருக்கக்கூடிய 2024 2025இல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி வந்து கொஞ்சம் அன்ஸ்டேபிளாக தான் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அதனால நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், இந்த நாட்டுக்கே வரக்கூடாதா, இந்த ஊரே ரொம்ப கேவலமான ஊரா அப்படின்னா நம்ம ஜென்ரலைஸே பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ஊர் வந்து ரொம்ப ரொம்ப டெவலப்டான ஒரு கண்ட்ரி. அண்ட் இந்த மாதிரி பல கவர்மெண்ட் சேஞ்சஸையும் பாலிசிஸையும் அது பார்த்து கொண்டு வந்திருக்கு. ஸோ டெஃபினட்டாக இது லாங் டேர்மில் வந்து ரொம்ப சஸ்டெயினபிளாக க்ரோ ஆகக்கூடிய ஒரு கண்ட்ரி தான். ஆனால் இப்போ நீங்கள் வந்து இங்கே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்றத புரிந்து அதுக்கு நீங்கள் மென்டலி ப்ரிப்பேர் ஆகி நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய வகையில் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். பட் டெஃபினட்டாக ட்ரம்ப் வந்து 6 மாதத்திற்கோ இல்லை ஒரு வருஷத்திற்கோ நமக்கு ரொம்ப ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகரித்து கொண்டு இருக்கக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியுது. டைரக்ட் இம்பேக்ட் நமக்கு தெரியவில்லை அப்படின்னா கூட இன்டைரக்டாக நமக்கு இந்த மாதிரி சில இண்டிகேட்டர்ஸ் மூலியமாகத்தான் நமக்கு இது தெரிய போகிறது. ஸோ நான் டிமோட்டிவேட் பண்ணல. லாங் டேர்மில் இந்த ஒரு கண்ட்ரி வந்து டெஃபினட்டாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லொக்கேஷன் தான் வெளிநாட்டுக்கு வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும். ஆனால் இந்த இன்டர்னல் ப்ராப்ளம்ஸும் இந்த சேஞ்சஸ் இன் ஃபாரின் பாலிசி மூலியமாகவும் இந்த புது கவர்மெண்ட் ஜெர்மனியில் இப்போ 2025இல் வரக்கூடிய எலெக்ஷனுக்கு பிறகு என்ன மாதிரி பாலிசி மாற்றங்கள் ஏற்படுத்த போகிறாங்க, யூஎஸ் உடைய மாற்றங்களுக்கு இவங்க எப்படி கை கோர்த்து நடக்க போகிறாங்க, யுக்ரைன் ரஷ்யா வாருக்கு என்ன மாதிரி சப்போர்ட் ப்ரொவைட் பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அடுத்து 4 வருடங்களுக்கு ஜெர்மனியோடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். அந்த பேசிஸில் தான் இது மூலியமாக நமக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் இன்னும் மோசமாகுமா இல்லை பெட்டர் ஆகுமா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். I really hope you found this video helpful. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, take care and bye bye.